ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவும் ஆகாசும் வீடு வீடாக போய் தெரு தெருவாக அலையிறாங்க. வீடு இருக்குமா, வீடு கிடைக்குமா அப்படின்னுட்டு. ஆனால் டூலெட் போர்டு போட்டிருக்காங்க, யாருமே வீடு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்படியே டென்ஷனில் காரில் வெளியில் வந்து அப்படியே உட்காந்துருக்காங்க டிக்கி மேலே. அங்கே வர்றாங்க அபி, அப்படியே கிராஸ் பண்ணி போகிறாங்க. என்ன இது டென்ஷன் பார்ட்டி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நின்று பார்க்குறாங்க. ஐயோ இவர் எதுக்கு இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, வேணாம் வேணாம் இவர்கிட்டயே நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறமா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் அணுகிட்டையும் போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி அவங்க இங்கே வந்திருக்காக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்கிற அபி அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா என்னன்னு தெரியல அப்படின்னோடனே மனசில் நினைக்கிறாங்க. அப்போ ஆகாசம் வந்திருப்பாரா, ஐயோ அப்போ வந்திருந்தாருன்னா அவர் உடம்புக்கு எப்படி இருக்குன்னு கேட்கணுமே அப்படின்னு மனசுல நினச்சிக்கிறாங்க. அடுத்து ஒவ்வொரு வீடாக போய் ராகவ் பார்க்குறாங்க. டூலெட் போர்டு போட்டிருக்கல, கிடைக்கல. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அணு வீட்டுக்கு பக்கத்தில் அந்த தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கே போகிறாங்க. போயிட்டு வீடு இருந்தால் சொல்லுங்கம்மா, நாங்கள் 2 பேர் இருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் நாங்கள் வீடு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நாங்கள் ஒரு முக்கியமான வேலையாக வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்ன வேலையாக இருந்தா என்னப்பா, இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ், உன் லவ் அவ்வளோதான்டா, உன் அணுவை நீ மறந்துரு, என்ன வீடு எங்கேயுமே கிடைக்கலையே, நம்ம எப்படி எங்கே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறத கேட்டுடுறாங்க தாத்தாவும் பாட்டியும். இல்லை பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன எப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா என் தம்பி வந்து இங்கே ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னு, ஓ லவ்வா, காதலுக்கு நாங்கள் எப்போவுமே துணை தான் இருப்போம், நாங்கள் எப்பவும் வினையாக இருக்க மாட்டோம், ஏன்னா நாங்களும் அந்த காலத்திலே எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணவங்க, காதல்னா அப்படியாக்கா சும்மாவா, கண்டிப்பாக ஜெயிச்சாகணும், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், கண்டிப்பாக உங்களுக்கு வீடு தர்றோம் அப்படின்னு வீட்டை கொடுக்குறாங்க. பூவே உனக்காக விஜய் காண்டி வீடு கொடுக்குறாங்க இல்லையா அந்த தாத்தா பாட்டி, அதே மாதிரி இவங்களுக்கும் வீடை கொடுக்குறாங்க. பாட்டி மனசில் நினைக்கிறாங்க, ஓ அந்த நிச்சயம் பொண்ணு பார்க்க வந்துட்டு போனாங்களே அன்னைக்கு இதான் அனு வந்து அப்படியே மனசை அழுதுட்டு நின்னாளா கேணிமேட்டில், அப்போ அவன் மனசுல இவன் இருக்கிறான், அதனால தான் இந்த காதலை எப்படியாவது நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க பாட்டியும். அடுத்து பக்கத்து வீட்லேயே வந்துட்டாங்களே அப்படின்னு அனு அப்படின்னு பார்த்துடுறாங்க. ஐயோ அக்கா இங்கே பார்த்தியா அந்த டென்ஷன் பாட்டி இங்கே வந்துட்டாங்க, என்னடி சொல்கிற? ஆமாம் அப்படின்னு சொன்ன அவங்க 2 பேரையும் பார்த்தோன்னே அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. ஆனால் அணுவுக்கு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள சின்னதாக அப்படியே புயல் சந்தோஷம் அடிக்குது. ஐயோ அப்படின்னு ஆகாசை பார்த்தோன்னு அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை, போய் கேட்கணும் அப்படின்னு பதட்டப்படுறாங்க. ஆனால் கேட்க முடியல. அபி என்ன பண்ணுறாங்க, செம்ம கோவத்தில் இருக்காங்க. நம்மளை என்ன பாடுபடுத்தி எடுத்து வச்சாங்க இந்த டென்ஷன் பார்ட்டி, அவரை நம்ம சும்மா விடலாமா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, கலர் பொடி எடுத்து அவர் வரையில தெரியாத மாதிரி அப்படியே ராகவ் முகத்தில் அப்படியே தூவி விட்டுறாங்க. அவர் ஐயோ பாவம் அப்படியே ஏதோ மாதிரி குனிஞ்சிடறாரு தலையை. அடுத்து பார்த்தீங்கன்னா வாசல்ல தண்ணியை ஊற்றி விடுறாங்க, வழுக்கி விட்டு விழுகட்டும் அப்படின்ட்டு. ஏன் இப்படி இந்த அபி பண்ணுறாங்கன்னு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா அனு வந்து வா கோயிலுக்கு போவோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. எப்படியாவது ஆகாசை பார்க்கணும் பேசணும் அப்படிங்கிற ஆசையிலையா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அபியும் அணுவும் கோயிலுக்கு போகிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க. ராகவ் வா ராகவ் போவோம் அப்படிங்கிறாங்க. வாடா போவோம் இரு ஏன் பறக்கிற அப்படின்னு சொல்லி பின்னாடியே போகிறாங்க. கோயிலுக்கு போனோன்னே ஆகாஷ் அணுவும் பார்க்குறாங்க. 2 பேரும் சந்திச்சுக்கிட்டு அவ்வளோ ஆசையாக பேசுகிறாங்க.
ஏன் அனு இப்படி பண்ணிட்ட, என்னை விட்டுட்டு நீ சம்மதிக்கலாமா, இப்படி வரலாமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது, உடம்புக்கு நல்லா இருக்கா அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பாசம் அன்பை வச்சு கேட்குறியே, அப்புறம் எப்படி நீ ஏன் இப்படி மனசு மாறின, உன் மனசில் நான் இல்லையா அப்படிங்கிறாங்க. இருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் உங்கள் அப்பா அம்மா எப்படி பேசுனாங்க, எப்படிங்க நான் வாழ முடியும் உங்கள் வீட்டில் வந்து அப்படிங்கிறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்க பார்த்துட்டு அபி வேகமாக வர்றாங்க. டக்குன்னு கையை பிடிச்சி ராகவ் இழுத்துறாரு. போகாத போகாத அப்படின்ட்டு. ஏன் என்னத்துக்கு நீங்கள் எதுக்கு இழுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, அவங்க ரெண்டு பேருக்கும் மனசில் காதல் இல்லைன்னா எப்படி பேசிகிட்டு இருப்பாங்க பாரு, எப்படி அன்பாக பேசுகிறாங்கன்னு. ஆமாம், அக்கா மனசில் குட்டி பாஸ் இருக்கிறனால தான் இப்படி பேசுகிறாளா அப்படின்னு அப்போ தான் அந்த மரமண்டைக்கு உரைக்குது. அதுக்கப்புறம் இரு, அவங்க பேசி முடிக்கட்டும், நீ இப்போ போகாத அப்படின்னு சொல்லி ராகவ் அபி கையை பிடிச்சி இழுத்துறாரு. அபியும் வேற வழியே இல்லாமல் அக்காவுக்காண்டி மனசை கல்லாயிட்டு சரி சரி அப்படின்னு நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.